வணக்கம் மக்களே, நம்ம போடுற இந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திடீர் ட்விஸ்ட், திமுகவா தாவேக்காவா, sengottaiyan முடிவு என்ன, பரபரப்பான அரசியல் களம். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் சமீபத்தில் அளித்த ஒரு பேட்டியில் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அதிமுக உள்கட்சி விவகாரத்தில் அவரோட அதிருப்தி வெளிப்பட்டிருக்கிற இந்த நிலையில் அவர் கட்சியிலிருந்து விலகி திமுகவோ அல்லது தமிழக வெற்றி கழகமோ நோக்கி செல்லலாம் எனவும் ஒரு பக்கம் நீக்கம் செய்யப்படலாம் எனவும் கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வந்துட்டுருக்கு. ஆனால் தற்போது கிடைத்த தகவலின்படி sengottaiyan அவர்கள் எந்த விதமான புது கட்சிக்கோ எதிர்கட்சிக்கோ செல்ல வாய்ப்பே இல்லைன்னு அவரோட நெருங்கிய வட்டாரங்கள் தெளிவாக தெரிவிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே முக்கிய பொறுப்பில் இருந்த sengottaiyan அவர்கள் கட்சியை உயிராக நேசிக்கும் நபராக உள்ளார் என ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். திமுகவோ அல்லது தவெகவோ போன்ற எதிர்கட்சிகளின் கொள்கைகளை அவருடைய நம்பிக்கைகளுக்கு எதிரானவை என்பதால் அவர் அரசியலில் இருந்து ஒதுங்கினாலும் கட்சி மாறும் முடிவை எடுக்கவே மாட்டான்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுகவில் தற்போது sengottaiyan அங்கு செல்வது அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு நிழலாக இருக்கும் என்பதாலேயே அவர் அந்த முடிவை தவிர்த்திருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். இதற்கிடையில sengottaiyanனை புதிய கட்சிகளுக்கு அழைத்துச் செல்லும் முயற்சிகள் சில மூலமைகளிலிருந்து நடந்ததாக செய்தி வெளியானாலும் அவற்றில் எதையுமே அவர் ஏற்கவில்லை என்பது தெரிகிறது. ஆகவே sengottaiyan வருகிற செப்டம்பர் அஞ்சாம் தேதி நடக்கவுள்ள செய்தியாளர் சந்திப்பில் அதிமுக ஒருமித்த கட்சியாக செயல்பட வேண்டும், சின்ன விவகாரங்களால் ஆட்சிக்கு தடையாக கூடாது என்ற கோணத்தில் முக்கிய அறிவிப்பை வெளியிட வாய்ப்பு இருப்பதாக அவரோட நெருக்கமான வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அதிமுகவில் தன்னோட பங்கையும் மரியாதையாக பாதுகாத்து அதே நேரத்தில் கட்சி ஒருங்கிணைக்காகவும் போராடுகிற தலைவர் என்பதை sengottaiyan நிரூபிக்க போறான்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.